செயற்கை நுண்ணறிவுல என்ன பண்றீங்க? அதே மாதிரி இதனால வேலைகள்லாம் போகுமா போகாதா? நம்ம டெக்னாலஜியில இருக்கோம், தொழில்நுட்ப துறையில இருக்கோம். இதை நம்ம அடாப்ட் பண்ணல அப்படின்னா நம்மளால தொழிலையே நடத்த முடியாது. சி ஜென்ரலா நம்ம எந்த ஒரு டெக்னாலஜியா இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய டெக்னாலஜியா இருக்கலாம், அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அதனால நமக்கு என்ன நன்மை வருது அப்படின்றது தான் ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் வரும்போது நம்ம நம்மளையே மாத்திக்கணும். அப்படி மாத்தல அப்படின்னா நம்ம இப்ப நான் வந்து வாகனத்துல போக மாட்டேன், மாட்டு வண்டியில தான் போவேன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நம்மளால இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போக முடியாது. Chat with K C, chat with Karthik Chidambaram. செயற்கை நுண்ணறிவு, Artificial Intelligence. நிறைய பேர் பார்க்கும்போது நீங்க என்ன A I எல்லாம் பயன்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நமக்கு சில சமயம் பயமாவும் இருக்கும், என்னடா அது இப்படி கேட்குறாங்களே, நம்ம பயன்படுத்துறோமா, எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்ற கேள்விகள்லாம் நிறையா வரும். நீங்கள் தொழில்நுட்பத்தில் இருக்கிற ரெண்டு பேர் பேசுறத கேட்டீங்க அப்படின்னா முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, செயற்கை நுண்ணறிவுல என்ன பண்றீங்க, அதே மாதிரி இதனால வேலைகள்லாம் போகுமா போகாதா அப்படின்ற நிறைய கேள்விகளும் இருக்கு. நான் ஒன்றும் ஏஐல ஒரு எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, என்ன நடக்குது அப்படின்றத கூர்ந்து கவனிச்சுட்டு வரேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆண்டி குரோவ் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெலோட சிஇஓவா இருந்தார். அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாரு. இது மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா வியூக ரீதியான திருப்புமுனை. ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் வரும்போது நம்ம நம்மளையே மாத்திக்கணும். அப்படி மாத்தல அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட அழிஞ்சே போயிடுவோம். அதாவது அழிஞ்சு போயிடுவோம்னா என்ன, தொழிலில் ரொம்ப வளர்ச்சியெல்லாம் இருக்காது, நம்மளுடைய வேலையுமே இருக்காது. உதாரணத்திற்கு இப்போ இந்த இன்டர்நெட் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, இன்டர்நெட்டே கண்டுபிடிச்சது, அந்த இன்டர்நெட் வந்ததே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட். அப்போ நம்ம இன்டர்நெட்டுக்கு அடாப்ட் ஆகலை அப்படின்னா நம்மளால இப்போ தொழிலே பண்ண முடியாது. இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி போவோம். முன்னாடி நம்ம எப்படி இல்லாமே போயிட்டு இருந்தோம், மாட்டு வண்டியில தான் போயிட்டு இருந்தோம். பட் கம்பஷன் என்ஜின், உள் எரிப்பு இயந்திரம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வந்து வாகனத்துக்கு மாற ஆரம்பிச்சோம். இப்ப நான் வந்து வாகனத்துல போக மாட்டேன், மாட்டு வண்டியில தான் போவேன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நம்மளால இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போக முடியாது. அதே மாதிரி தான் ஏஐயும். இது வந்து ஒரு வியூக ரீதியான திருப்பு முனை, ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட். நம்ம டெக்னாலஜியில இருக்கோம், தொழில்நுட்ப துறையில இருக்கோம். இதை நம்ம அடாப்ட் பண்ணல அப்படின்னா நம்மளால தொழிலையே நடத்த முடியாது. இப்போ ஜென்ரலா வந்து இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்னப்பா A I எல்லாம் யூஸ் பண்றியா, என்ன பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எப்படி உங்க நிறுவனத்துல A I எல்லாம் யூஸ் பண்றியாங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், ஆமா, இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு இமெயில் அனுப்புறேன் அப்படின்னா அதை வந்து டைப் பண்ணிட்டு அதை A I வச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் ChatGPT வச்சு கொஞ்சம் அதை மெருகேற்றிக்கின்னு அதில் இருக்கிற கிராமட்டிக்கல் எரர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் நானும் AI முக்கால்வாசி பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி இப்போ மோஸ்ட்லி ChatGPT தான் பண்ணிட்டு இருந்தேன். பட் அகைன் நம்ம ஒரே ஒரு நிறுவனத்தை மட்டும் நம்பக்கூடாது. இப்போ ரீசெண்டாக வந்து கிளாட் டாட் ஏஐன்னு இருக்கு, ஆந்த்ராபிக்கோட டூல் கிளாட் டாட் AI. அதுலேயுமே வந்து அதுவும் கிட்டத்தட்ட ChatGPT மாதிரி தான். அதையும் யூஸ் பண்ணி டெக்ஸ்டெல்லாம் வந்து ஓரளவுக்கு என்ன நம்ம எழுதுறது கரெக்டாக இருக்கா, இல்லைன்னா ரிசர்ச்சுக்கு தேவையானதெல்லாம் அதுக்கிட்ட கேள்வி கேட்டிங்கன்னா நமக்கு பதில் சொல்லுவோம். அதாவது முன்னாடி கூகுளில் தேடுறதுக்கு பதிலாக இது மாதிரி ChatGPT இல்லைன்னா கிளாட் டாட் AI இது மாதிரி இடத்துல நம்ம தேடி நம்ம ஆன்சர்ஸை எடுத்துன்னு வந்தோம். பட் ஆனால் வந்து ஒரு நான்கு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல யூஸ் கேஸ் வந்து எனக்கே வந்து இந்த ஏஐயோட பயன்பாடு இன்னும் கொஞ்சம் பெட்டராக புரிஞ்சுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கஸ்டமரை நாங்கள் ஒரு வாடிக்கையாளரை நாங்கள் வின் பண்ணுறதுக்கு, அதாவது அவங்ககிட்ட ஒரு ப்ரொபோசல் சப்மிட் பண்ணி அவங்கள நம்மளுடைய கஸ்டமராக எடுக்கிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இந்த க்ளோசிங் காலில் என்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, வேற ஒரு மீட்டிங் இருந்தது. சரி, நான் அந்த மீட்டிங் போயிட்டு நம்ம டீம் வந்து அந்த க்ளோசிங் காலில் இருந்தாங்க. அந்த கால் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டீல் வின் பண்ணோமா வின் பண்ணலையா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும் இல்லையா, ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் இல்லையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னுடைய கொலீக் ஒருத்தவங்களோட பேசிட்டு இருந்தேன். அவங்களோட கேட்டேன், இது மாதிரி என்ன ஆச்சு, டீல் வின் பண்ணோமா இல்லையா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். அப்ப சரி நம்ம இருங்க நம்ம ஸ்லாக்ல கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லாக்ல அந்த சேல்ஸ் டீம் ஸ்லாக்னு ஒன்று இருக்கு, அதுல மெசேஜ் பண்ணேன். பட் ஆனா என் கொலீக் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க பேர் இரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அழகா ஒரு ஐடியா கொடுத்தாங்க. நம்ம வந்து சிபில் யூஸ் பண்றோமே, சிபில்ன்றது ஒரு டூல், அதாவது சிபில் டாட் AI அப்படின்றது ஒரு டூல். அது வந்து நம்ம கால் இருக்குல்ல, அந்த கால் எல்லாம் வந்து அது கேட்கும். அது கேட்டுட்டு அந்த கால் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கால்ல இவங்க இவங்க பேசினாங்க, இவ்வளவு நேரம் பேசினாங்க, இதோடைய அவுட்கம் என்ன, நம்ம அடுத்து செய்ய வேண்டியது என்ன. இப்ப நானும் நீங்களும் சேர்ந்து ஒரு மீட்டிங் நடத்திட்டு இப்ப மீட்டிங் மினிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மீட்டிங் மினிட்ஸ் எல்லாம் வந்து நம்ம யூஸ்வலா கையில எழுதுவோம். ஆனா சிபில் என்ன பண்ணுது அப்படின்னா அதை அப்படியே எழுதி கொடுத்துரும். நம்ம பேசுறத டிரான்ஸ்கிரிப்ட் மாதிரி மாத்தி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த மீட்டிங்ல இதெல்லாம் தான் நடந்தது, இதுதான் அவுட்கம், இவங்க இவங்க பண்ண வேண்டிய வேலை இது இது அப்படின்னு சொல்லிட்டு அழகா எழுதி கொடுத்துரும். ஏன்னா என்ன சொன்னாங்க, நம்ம வந்து ஏன் சிபிலை செக் பண்ணக்கூடாது, நமக்கு டீல் வின் பண்ணுச்சா வின் ஆலையா அப்படின்றது தெரியுமே அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே ஒரு லைட் பல்ப் மூவ்மெண்ட் மாதிரி இருந்தது. சரி நம்ம சிபிலை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபில்ல பார்த்தா அதுல அழகா எழுதிருந்தது outcome of the meeting. Outcome என்ன அப்படின்னா இந்த டீல் is one அப்படின்னு போட்டிருந்தது. அது அதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் வந்து நம்ம அனுப்பணும், அதுதான் நெக்ஸ்ட் ஸ்டெப். நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸும் சிபிலே கொடுக்குது, கான்ட்ராக்ட் அனுப்பணும் அப்படின்றது. அப்ப அந்த நோட்ஸ், சிபில் நோட்ஸை நான் அந்த மீட்டிங்கே அட்டன் பண்ணல. எனக்கு பதில நம்மளுடைய AI ஏஜென்ட்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஏஐன்னு சொல்றோம், அது என்னுடைய சார்பா அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுச்சு. அது அந்த நோட்ஸ் அப்படியே எடுத்து எனக்கு சமரைஸ் பண்ணி கொடுக்குது, இதுதான் அவுட்கம், டீல் க்ளோஸ்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு பத்து இருபது நிமிஷம் கழிச்சு ஸ்லாக்ல மெசேஜ் வருது, இந்த டீலை வின் பண்ணிட்டோம் அப்படின்னு.
அப்ப நம்மளுடைய டீம் மெம்பர் நமக்கு சொல்றதுக்கு முன்னாடியே நமக்கு இந்த டீல் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அப்போ ஒரு பெரிய ஒரு லைட் பல்ப் மூமெண்ட் இருந்தது. சி ஜென்ரலா நம்ம எந்த ஒரு டெக்னாலஜியா இருந்தாலும் அது எவ்வளவு பெரிய டெக்னாலஜியா இருக்கலாம், அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அதனால நமக்கு என்ன நன்மை வருது அப்படின்றது தான் முக்கியம். இப்போ ரீசெண்டா பெர்ப்ளெக்சிட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அதை பார்த்தேன். ஆக்சுவலாக அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா நம்ம அனைவருக்குமே பயணம் பண்றது பிடிக்கும். நிறைய இடத்துக்கு நம்ம பயணம் பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம எங்க தங்குறது அப்படின்றது ஒரு கேள்வி வரும். ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், எக்ஸ்பீடியா இல்லைன்னா மேக் my trip இது மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நம்ம தேடி ஓரளவுக்கு சீப்பாக எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம தங்குவோம். பட் அதே இது இப்போ பர்ப்ளெக்சிட்டி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வீடியோ போடுறாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு. அந்த யூஸ் கேஸ், செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு. அழகா என்ன சொல்றான், இப்போ நான் ஒரு இடத்துல இருக்கேன், அப்ப இந்த இடத்த சுத்தி, ஏன்னா அந்த லொகேஷன் நமக்கு தெரியுது, இன்னைக்கு நைட் தங்குறதுக்கு ரூம் வேணும் அப்படின்னா அந்த சுத்தி என்னென்ன ரூம் இருக்கு, அதுல எந்த நம்மளுடைய பட்ஜெட் என்ன, ஏன்னா நம்மளுடைய ப்ரிஃபரன்சஸும் ஏஐக்கு தெரியும். ஏன்னா நம்ம போன வாட்டி ஒரு இடத்துல தங்கணும்னா நம்ம ரொம்ப எக்ஸ்பென்சிவா ஒரு இடத்துல தங்கணும்னா எக்ஸ்பென்சிவா நம்ம காட்டும். இல்ல இல்ல நம்ம கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஓரளவுக்கு சீப்பாக தான் தங்குவோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு எளிமையான இடத்த அழகா அது காட்டும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு இடத்துக்கு சுற்றுலா போறீங்க, இந்த கேள்வி எனக்கு நிறைய இருக்கும். ஒவ்வொரு வாட்டி ஃபோன் பண்ணி இந்த இடத்துல பார்க்க வேண்டியது என்ன இடம்ப்பா, இந்த இடத்துக்கு போறோம் என்னென்ன இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களை கேட்பேன். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சென்னைக்கே புதுசு, அண்ணா நகர்ல இருந்து கோட்டூர்புரம் போறேன். போற வழியில நான் சுற்றுலா பார்க்கணும்னா என்ன பார்க்க முடியும் அதுன்றது அகைன் ஒரு கேள்வியா கேட்டீங்கன்னா அது அழகா நமக்கு இதெல்லாம் தான் பார்க்க வேண்டிய இடம், இதான் உங்க ரூட்டு, இந்த இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணும் அப்படின்றதையும் செயற்கை நுண்ணறிவு ரொம்ப அழகா சொல்லிக் கொடுக்கும். இதுவும் செயற்கை நுண்ணறிவின் ஒரு பயன்பாடு. நன்றி.